அதாவது உலகநாயகன் Kamalhaasan ஹீரோவாக நடித்த இந்தியன் 2 படம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் திக்கி திணறிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சோசியல் மீடியா மூலமாக பார்த்து தான் இருக்கோம். நிறைய பேர் அந்த படத்தை கடுமையாக விமர்சிக்கிறாங்க. ஓரளவு ஜென்ரலாக ஆடியன்ஸ் வந்து படம் நல்லா தான் இருக்குது, இவங்க கழுவி ஊற்றுற அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் மோசம் கிடையாதுப்பா அப்படிங்கிறாங்க. சில பேர் வந்து 12 நிமிஷம் ட்ரிம் பண்ணங்காட்டி ஓகேவாக இருக்குதுங்க அப்படின்னு மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட kamal அவர்கள் இதுவரைக்கும் இந்தியன் 2 படத்தை பற்றி ஒரு வார்த்தை பேசலை. ஆனால் இப்போது ஒரு வீடியோ போட்டிருக்காரு. எதுக்கு? இந்தியன் 2க்கா? கிடையாது. அவர் வில்லனா கேமியோ ரோலில் நடித்த kalki படத்தை பற்றி. ஏன்னா அந்த kalki படம் 1000 கோடி வசூலை குவிச்சிருச்சு. இந்த kalki படத்தில் அவர் வந்து கேமியோ தான் பண்ணியிருந்தார். செகண்ட் பார்ட்டில் தான் அவர் முழு வில்லனாக வராரு. இப்போ அதை பற்றி அவரே வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் பாட்டுக்கு கேஷுவலாக டீ குடிச்சே பேசுறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு மெசேஜ் ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. என்ன மெசேஜ்னா, ஒருத்தர் வந்து kalki பெரிய ஹிட்டுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வசூல் 300 கோடிங்க, அப்புறம் 500 கோடி, அப்புறம் 600 கோடி, 700 கோடின்னு தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இது எனக்கு மிக மிக மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, 250 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். அதில் 1-2 மோசமாக இருக்கும். ஆனால் இந்த படம் மாதிரி எதுக்கும் ஒரு அட்டென்ஷன் வந்து கிடைச்சதே இல்லை. அப்படி கிடைக்கும் போது அதை கொண்டாடுறதான சரி. ஸோ அதைத்தான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஒரு அபத்தமான நிலை. நாம் என்ன செய்கிறோம்னே நமக்கு தெரியாது, ஆனால் அதை உள்வாங்கிக்கிறோம். அந்த யாஸ்கினை நாங்கள் சேர்ந்து செய்தோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அவர் அதை செதுக்கினார், அவர் உனி கொண்டு வந்தார், நான் சுத்தியலை கொண்டு வந்தேன், நாங்கள் அந்த உருவத்தை வடித்தோம், இந்த படத்தில் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சோம் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட மகத்தான ஒரு சாதனைக்கு காரணம். இன்னும் சொல்லப்போனால் நான் கொஞ்ச நேரம் தான் இந்த படத்தில் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னுடைய கெட்டப்பை பார்த்தேன். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாவது அசௌகரியம் தோணிருந்துச்சுன்னா நான் அப்படியே அந்த படத்தை நழுவிருப்பேன். ஆனால் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண எனக்கு அவ்வளவு உற்சாகம் இருந்துச்சு. இந்தியாவின் சில பெரிய நட்சத்திரங்கள் ஒன்றாக இணைந்து இந்த படத்தை உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் கிடையாது. நாக் அஸ்வினுக்கு என்னுடைய இயக்குனர் சிங்கீதம் சீனிவாச போன்ற ஒரு குழந்தை மனம் உள்ளது, அது வளர்க்கப்பட வேண்டும். ரெண்டாவது பாகத்தில் நீங்கள் யாஸ்கினோட அசுரத்தனமான செயல்களை நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். வசூல் பற்றி நான் பேச மாட்டேன், பேச போகிறது இல்லை. மகிழ்ச்சி பற்றி தான் நான் பேச விரும்புகிறேன். kalkiயால் நாங்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம், அதை கொண்டாடுகிறோம். தயவு செய்து எங்களுடன் சேர்ந்து நீங்களும் கொண்டாடுங்கள் இந்த kalkiயை அப்படின்னு கல்கண்டு மாதிரி kamal அவர்கள் உற்சாகமாக பேசியிருக்காரு. ஒரு பக்கம் ரசிகர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஹீரோவாக நீங்கள் நடித்த இந்தியன் 2 படத்தை பற்றி ஒரு வார்த்தை பேச மாட்டீங்க ரிலீஸுக்கு அப்புறம், இப்போ போய் kalki படத்தை வெற்றியில் கொண்டாடுறீங்களே, இது நியாயமா, அதுவும் கேமியா பண்ண ரோலுக்கு அப்படின்னு சொல்லி கமலை கேள்வி கேட்கிறார்கள். இதற்கு kamal தான் பதில் சொல்ல வேண்டும்.